Hi friends, tenth மேத்ஸில் unit one உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு. சரிங்களா? கொஸ்டின் பாருங்கள். If A cross B equal to மூணு கமா ரெண்டு, மூணு கமா நாலு, அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா நாலு அப்படின்னு சொல்லிட்டு நான்கு கன உறுப்புகள் வந்து பிராக்கெட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நான்கு கன உறுப்புகள், நான்கு ஃபோர் பேர்ஸ். சரிங்களா? இதை கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, ஏ பி தனித்தனியாக கண்டுபிடிக்கணுமா? ஏவோட கன உறுப்புகள் என்ன, பியோட கன உறுப்புகள் என்ன? சரிங்களா? தனித்தனியாக என்னன்னு கேட்குறாங்க. இதுதான் கொஸ்டின். இவங்க வந்து சேர்த்து கொடுத்துட்டாங்க ரெண்டுத்தையுமே இந்த கொஸ்டினில். ஆனால் கேட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கேட்குறாங்க. ஏ மற்றும் பிஐ காண்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? வாங்க பார்க்கலாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஈஸி தான் இது. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில் அதை நம்ம எழுதிக்கலாம். இதை கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஏ ஈக்குவல் டு ப்ராக்கெட் போட்டுட்டு வித்தின் the bracket of மூணு கமா ரெண்டு, மூணு கமா நாலு, அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா நாலு. இது வந்து ஏ கிராஸ் பியோட கன உறுப்புகள். சரிங்களா? இப்போதில் ஏ தனியாக பி தனியாக பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு சில ஸ்டெப்ஸ் நான் சொல்கிறேங்க, பாருங்களேன். இப்போது இந்த ஆர்டர் இருக்குல்ல, இந்த கன உறுப்புகள் ஆர்டர், அது என்ன ஆர்டர்னா அது இந்த ஆர்டர் தான், வேறு எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஏ கிராஸ் பி இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ஏ இருக்குது. ஏ தான் ஃபஸ்ட்டு. செகண்டாக என்ன இருக்குது? பி இருக்குது. பி வந்து செகண்டு. சரிங்களா? அதான் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க வந்து ரெட் கலரில் இருக்கிறது எல்லாமே ஏவை சார்ந்த உறுப்புகள், பி அதாவது ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே பிஐ சார்ந்த உறுப்புகள். சரிங்களா? அதை தான் நாங்கள் கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். இந்த ப்ராக்கெட் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் எடுங்க, இதில் இந்த ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் எடுங்க. அப்போது இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் ஃபஸ்ட்டு மூணு இருக்குதுல்ல, அது எதோட உறுப்பு? ஏவோட உறுப்பு. அதாவது என்னன்னா ஏ ஒன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏவோட முதல் உறுப்புன்னு அர்த்தம். ஏ ஒன்னா என்னது? ஏவோட முதல் உறுப்பு. இந்த ஸ்டெப்பு வந்து உங்கள் புக்கில் இருக்காது. சரிங்களா? நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் வந்து உங்களுக்கு இதை வந்து எழுதியிருக்கேன். இதை எழுதினாலும் தப்பு இல்லை. சரிங்களா? இந்த ஸ்டெப் வந்து உங்கள் புக்கில் இருக்காது, ஆனால் உங்களுக்கு புரியணும், ஈஸியாக புரியுன்றதுக்காக நான் அதை வந்து எழுதியிருக்கேன். சரிங்களா? இந்த பாருங்க, இந்த உறுப்பு இந்த ப்ராக்கெட்டு கம்பேர் பண்ணுங்க. ஏ ஒன்று, அப்போ ஏ ஒன்னா என்னது? மூணு. பி ஒன்னா என்னது? ரெண்டு. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டு, மேலே ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டு, அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் மற்றதுமே பார்த்தீங்கன்னா. அதே போல் அடுத்தது பார்த்து அடுத்த ப்ராக்கெட், இதில் செகண்ட் ப்ராக்கெட்டு, இதுலேயும் செகண்ட் ப்ராக்கெட்டு. ஏ ஒன்னா என்னது? அதே ஒன், அதே மூணு தான். பி டூ. சரிங்களா? பி டூனா என்னது? நாலு. புரிஞ்சுங்களா? அப்போ இதில் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும் என்னன்னா, இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா சரிங்களா, ஏ கிராஸ் பின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இது ஃபஸ்ட்டு இருக்குங்களா, இது செகண்டாக இருக்குது. அப்போது இந்த ஏ வந்து பார்த்தீங்கன்னா பியை பொறுத்து ரிப்பீட் ஆகும். இதுதான் போன சம்லேயும் சொல்லியிருந்தேன். சரிங்களா? பியை பொறுத்து அத்தனை முறை ரிப்பீட் ஆகும். அந்த ரிப்பீட் தான் என்ன சொல்லியிருக்கேன். அங்கே பாருங்க, இப்போ இந்த ரெண்டு ப்ராக்கெட்டையும் பாருங்களேன். இங்கே ஏ ஒன்று, இங்கேயும் ஏ ஒன்று. ஆனால் பி மட்டும் பாருங்க, பி ஒன்று பி டூன்னு வருது. பி ஒன் பியோட உறுப்பு மட்டும் மாறி மாறி வரும். ஆனால் ஏ உறுப்பு மட்டும் சேமாக வரும். ஏன்? அப்போ அந்த பியோட உறுப்பு பொறுத்து அது ரிப்பீட் ஆகும், மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே இருக்கும். மேலேயும் பாருங்க, அதே மாதிரி இந்த ரெண்டு பாக்கெட் இல்லை, அதே போல் இந்த மேலே ரெண்டு பாக்கெட் பாருங்க. இங்கே மூணு மூணு பொதுவாக இருக்குங்களா? ஆனால் அங்கே ரெண்டு நாலு அது மட்டும் வேற வேறையாக இருக்குது. ஏன்? ஏன்னா ஏ வந்து பார்த்தீங்கன்னா பியை பொறுத்து அத்தனை டைம் ரிப்பீட் ஆகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? அதுதான் நான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் மூலியமாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன் புதுசாக. சரிங்களா? இங்கே ஏ ஒன்னா மூணு, இங்கேயும் ஏ ஒன்னா மூணு, அதே பி ஒன்னா ரெண்டு, இங்கே பி டூனா நாலு. அடுத்தது பாருங்களேன், இங்கே ஏ டூனா அஞ்சு, ஏ டூனா அதே அஞ்சு தான். ஆனால் பி ஒன்னா என்னது ரெண்டு, பி டூனா நாலு. ஆக மொத்தம் உங்களுக்கு இருந்து என்ன புரியுது பாருங்க, புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்க, இதை இதை கொடுத்துருக்கிறத நான் அப்படியே கலரில் எழுதிக்கிறேன். அப்போது எது எதெல்லாம் ரெட் கலரில் இருக்குதோ அது ஏவோட உறுப்புகள், எது எதெல்லாம் ப்ளூ கலரில் இருக்குதோ அது வந்து பியோட உறுப்புகள். சரிங்களா? அப்படி தான் எழுதியிருக்கேன். இப்போ அப்போ ஏவோட உறுப்புகள் என்னது அதான் கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல. ஏ ஏ மற்றும் பிஐ காங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏவோட உறுப்பு என்னது? ஏ ஒன் ஏ ஒன். சரிங்களா? அதே போல் ஏ டூ ஏ டூ. அப்போது ஏ ஈக்குவல் டு ஒரு ஏ ஒன்று அப்புறம் ஒரு ஏ டூ. சரிங்களா? ரெண்டு உறுப்பு தான் இது ஏக்கு வந்து. புரிஞ்சுங்களா? ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே உறுப்பு தான். அதாவது இந்த ஏன்ற லெட்டர் எத்தனை லெட்டர் இருக்குது பாருங்க, ரெண்டே லெட்டர் தான், ஏ ஒன் அப்புறம் ஏ டூ. புரிஞ்சுங்களா? அப்போ ஏக்கு வந்து என்ன ஆன்சரு? ஏ ஈக்குவல் டு கணம் A one comma A two. ஏன்? ஏன்னா A one A one A two A two ரெண்டே உறுப்பு தான் இருக்குது. சரிங்களா? அப்போ A one comma A two. அப்போது இதோட ஆன்சர் என்ன? அது ஏவோட ஆன்சரு மூணு கமா அஞ்சு. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏ ஒன்னோட ஆன்சர் என்னது? மூணு. இந்த ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் நேரம் என்ன இருக்குது? ஏ ஒன்னா மூணு, ஏ டூனா அஞ்சு. ஸோ ஏ டூனா என்னது? அஞ்சு. அதான் அங்கே போட்டிருக்கேன். அப்போது ஏவோட உறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கம்மா ஐந்து. அது எப்படி டீட்டெயிலாக சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏ கிராஸ் பியில் முதல் ஆயத்தொலைவு உறுப்புகளின் கணம். சரிங்களா?
இந்த ஏ கிராஸ் பி இருக்குல்ல, இதில் எது எதெல்லாம் ஃபர்ஸ்டில் வருதோ அது அதுதான் வந்து ஏன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்காக நீ என்ன பண்ணணும், இப்படி எழுதக்கூடாது. மூணு கமா மூணு கமா அஞ்சு கமா அஞ்சு, இது தப்பு. புரிஞ்சுங்களா? ஏன்னா இது ரெண்டுமே ஏ ஒன்று, ரெண்டும் சேம் தான். அதாவது ஏன் ரெண்டுமே ரிப்பீட் ஆகுது, அவ்வளோதான். பியோட உறுப்புகளை பொறுத்து ரிப்பீட் ஆகுது. புரிஞ்சுங்களா? அப்போது இப்படி தான் எழுதணும் நம்ம வந்து. ஏ ஈக்குவல் டு மூணு கமா அஞ்சு, ஏ ஒன்னா மூணு, ஏ டூனா அஞ்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மெயினாக நமக்கு இதில் என்னன்னா ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா பி, அது வந்து எத்தனை உறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா பார்க்கணும். அதை பொறுத்து தான் முதல் உறுப்பு ரிப்பீட் ஆகும். இப்போ ஏக்கு நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சு ஏ ஈக்குவல் டு மூணு கமா ஐந்து. ஸோ அதை டீட்டெயிலாக சொல்ல போனால் ஏ கிராஸ் பியில் முதல் ஆயத்தொலைவு உறுப்புகளின் கணம். சரிங்களா? அப்போ பிக்கு என்ன இருக்கும்? பிக்கு வந்து இந்த ஏ கிராஸ் பியில் இரண்டாம் ஆயத்தொலைவு உறுப்புகளின் கணம். எது எதெல்லாம் ப்ளூ கலரில் சொல்லியிருக்கணும் அது வந்து பி. இப்போ பி ஒன்னா ரெண்டா, பி டூனா நாலு, அதே தான் இங்கேயும் ரிப்பீட் ஆகுது. புரிஞ்சுங்களா? ஆனால் சேம் வேல்யூ. அப்போது பி டூக்கும் எத்தனை உறுப்பு இருக்கு? ரெண்டு உறுப்பு. அப்போது ஏக்கும் ரெண்டு உறுப்பு, பிக்கும் ரெண்டு உறுப்பு. சரிங்களா? ஏ ஈக்குவல் டு கணம் A one comma A two, B equal to B one comma B two. சரிங்களா? அப்போ ஏக்கும் ரெண்டு உறுப்பு தான். சரிங்களா? பிக்கும் ரெண்டு உறுப்பு தான். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆன்சர். ஸோ கடைசியாக ஆன்சர் என்னது? ஏக்கு வந்து ஏவோட கணம் என்னது? மூணு கமா ஐந்து. பியோட கணம் என்னது? ரெண்டு கமா நாலு. நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, இது வந்து சிம்பிள் கணக்கு தான், ஆனால் நல்லா கவனிச்சிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன கணக்கு தான் பெரிய கணக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு சின்ன கணக்கு வந்து நல்லா புரிஞ்சிக்கணும், அப்போ தான் பெரிய கணக்கு சால்வ் பண்ணுறப்ப அது வந்து கொஞ்சம் நல்லா கை கொடுக்கும். புரிஞ்சுங்களா? இந்த சின்ன கணக்குன்னு சொல்லிட்டு கேஷுவலாக எடுத்துக்கூடாது. புரிஞ்சுங்களா? அதை தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய விஷயம். எப்பயுமே இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா, அந்த கிராஸ் ஏ கிராஸ் பி இல்லை பி கிராஸ் ஏ அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா எது ஃபஸ்ட், எந்த லெட்டர் ஃபஸ்ட்டு வருது, எந்த லெட்டர் செகண்டாக வருது அப்படின்னு பார்க்கணும். ஸோ எந்த லெட்டர் ஃபஸ்ட்டாக வருதோ அந்த லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டாக வர லெட்டரை சார்ந்து இருக்கும். அதுக்கு தான் அந்த யூனிட் பேர் வந்து பாருங்கள், உறவுகளும் சார்புகளும். சரிங்களா? இப்போது இந்த ஏ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உறுப்பு இருக்குதுங்களா? ஏலேயும் ரெண்டு உறுப்பு இருக்குது. சரிங்களா? பிலேயே ரெண்டு உறுப்பு இருக்குது. அப்போ ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் ரெண்டு ரெண்டு முறை வந்து ரிப்பீட் ஆகும். இந்த இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு முறை ரிப்பீட் ஆகும், ரெண்டு ரெண்டு முறை ரிப்பீட் ஆகும் ஏ வந்து. ஆனால் பி மட்டும் ரெண்டு ரெண்டு முறை ரிப்பீட் ஆகும், ஆனால் வேற வேறையாக வரும்.
புரிஞ்சுங்களா? நீங்கள் வந்து நீங்கள் சால்வ் பண்ணுறப்ப இதை நல்லா நோட் பண்ணி சால்வ் பண்ணுங்கள். நான் அதை குறிச்சிருக்க மாதிரி நீங்களும் கலர் கலராக யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுங்கள், ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? அப்போது இந்த கொடுத்துருக்க எடுத்துக்காட்டு கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர் ஃபைனலாக. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ ஒரு கொஷின் தரேன், அந்த கொஷின் நீங்கள் வந்து அதே போல் சால்வ் பண்ணுங்கள். A cross B equal to ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா மூணு. சரிங்களா? மொத்தம் எத்தனை கணம் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு உறுப்புகள் கொண்ட கணம். ஆறு உறுப்புகள் கொண்ட கணம் இருக்குது. இதில் நீங்கள் என்ன பண்ணணும், அப்போது ஏ ஏவோட கணம் என்ன, பியோட கணம் என்னன்னு சொல்லிட்டு தனித்தனியாக கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுங்களா? தனித்தனியாக கண்டுபிடிச்சி என்ன கணம் வருது, கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு சால்வ் பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? புரியலனா ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கணக்கோட நம்ம சந்திக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.